Dearth of, இது ஒரு ஃப்ரேஸ். Dearth அப்படிங்கிறது நவுன், ஆஃப் ஒரு ப்ரப்போசிஷன். இந்த ரெண்டும் சேர்ந்து dearth of அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேஸ். இதற்கு மீனிங் பஞ்சம், இல்லாமை, பற்றாக்குறை, குறைபாடு, scarcity, shortage. இதோட மீனிங் தான் dearth of. இது டெத் இல்லை, dearth. The dearth of job opportunities is a big problem. வேலை வாய்ப்புகளின் பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. Due to the lack of rain, there is a dearth of food. மழையின்மை காரணமாக உணவுப் பொருட்களின் பற்றாக்குறை உள்ளது. The dearth of good teachers is a problem. நல்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை ஒரு பிரச்சனையாக உள்ளது. The dearth of harvest has affected the farmers. விளைச்சலின் பற்றாக்குறை விவசாயிகளை பாதித்துள்ளது. A dearth of information made the research difficult. தகவல் பற்றாக்குறை ஆய்வை கடினமாக்கியது. அதாவது போதுமான தகவல் இல்லாதது ஆய்வை கடினமாக்கியது. இதே வேர்டை நெகட்டிவாக பேசும்போது no dearth of அப்படின்னு சொல்லும்போது அந்த பற்றாக்குறை இல்லை, அதாவது போதுமான அளவு இருக்கிறது, பஞ்சம் இல்லை அப்படிங்கிற மீனிங் இது வரும். There is no dearth of water in our village. எங்கள் ஊரில் தண்ணீருக்கு பஞ்சம் இல்லை.